ஓம் நமச்சிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புள்ளம் கொண்ட அன்பு நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஐப்பசி பத்தொன்பதாம் நாள் ஐந்து பதினொன்று இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை பௌர்ணமி திதியும் அஸ்வினி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணி அளவில் ஆறாம் ஆண்டு முப்பெரும் விழா நடக்க இருக்கின்றது. காலை பத்து மணிக்கு பதினெட்டாம் ஆண்டு குரு பூஜையும், காலை பதினோரு மணிக்கு அன்னாபிஷேகமும், மாலை ஐந்து மணிக்கு திரவியங்கள் அபிஷேகமும், மகா தீபாரணை ஆறு மணிக்கு மேல் அன்னதானமும் நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் நல்லிகவுண்டன் புதூர், அத்தாணி டு ஆப்பக்கூடல் ரோட், கூத்தம்பட்டி, கூத்தம்பூண்டி, அந்தியூர், ஈரோடு மாவட்டம். அன்பர்களே, ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஆ காசி பாதாள காசி விஸ்வநாதர்கள் சுவாமிகள் பதினைந்து அடி ஆழத்தில் கட்டப்பட இருக்கின்றது. அந்த இடத்தில் பூமிக்கு அடியில் பதினைந்து அடி ஆழத்தில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கமும் நூற்றி இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட சிவலிங்க வடிவ கோபுரமும் அமைக்கப்பட இருக்கின்றது. இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த தருணத்தில் அனைவரும் கலந்து கொண்டு நல்லருளும் பொருளும் அடியார்களுக்கு அருள் புரிவார். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த நடைபெறும் இடம் செகண்ட் ஸ்பாட்.